க்யூட் கல்யாணத்துல எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. சிவகார்த்திகேயன் ஆர்த்தியின் வெட்டிங் போட்டோஸ். சின்னத்திரையில் தனது கெரியரை தொடங்கிய சிவகார்த்திகேயன் இன்று tamil சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக மாறியுள்ளார். கடின உழைப்பு, விடாமுயற்சி ஆகியவற்றின் மூலம் கோலிவுட்டில் தனக்கென தனி இடத்தை உருவாக்கியுள்ளார். நடிகர் மட்டுமின்றி தயாரிப்பாளர், பாடலாசிரியர் என பன்முக திறமை கொண்ட நடிகர்களில் ஒருவராகவும் வலம் வருகிறார். 2012ஆம் ஆண்டு பாண்டியராஜ் இயக்கத்தில் வெளியான மெரினா படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான சிவகார்த்திகேயன் தனது முதல் படத்திலேயே ரசிகர்களை ஈர்த்தார். இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் அவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்தது. எனினும் தனது திரை வாழ்க்கையில் சில சறுக்கல்களையும் அவர் சந்தித்தார். ஆனால் அவரின் பெரும்பாலான படங்கள் ஹிட் படங்களாக அமைந்ததால் வெற்றி நடிகராகவே சிவகார்த்திகேயன் பார்க்கப்படுகிறார். கடைசியாக அவர் நடிப்பில் வெளியான மாவீரன், அயலான் ஆகிய படங்களும் ஹிட் படங்களாகவே அமைந்தன. தற்போது அமரன் என்ற பயோபிக் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இன்று சிவகார்த்திகேயன் ஆர்த்தி தம்பதி தங்கள் 14வது திருமண நாளை கொண்டாடி வருகின்றனர். இந்த ஜோடியின் திருமண போட்டோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பலரும் இந்த ஜோடிக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.